வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வர வர தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள் அட்டகாசம் தாங்க முடியலப்பா, அவங்கள ஏதாச்சும் பண்ணும்பா, அவங்கள அடிச்சு பத்தி விடணும்ப்பா, அது இதுன்னு பல பேரும் உணர்ச்சி பெருக்கெடுக்க பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பல பேரும் அந்த முடிவை எடுக்கிறதுக்கும் காரணமாக இருந்துகிட்டு இருக்காங்களே. இது ஆக்சுவலாக சரியாக வரும்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி பல விஷயங்கள் பேச போகிறோம், அறிவை பயன்படுத்தி பேச போகிறோம், அதுக்குள்ளே இன்டெப்த்தாக போய் பேச போகிறோம். புள்ளி விவரங்களோடு நிகழ்ச்சியில் போகலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வட மாநிலத்தவர்களால் பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு செய்தியோ 2 மாதத்துக்கு ஒரு செய்தியோ தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ எடுத்துக்கங்க, வாரத்துக்கு ஒன்று வீடியோவோடவே வெளியாகிட்டு இருக்கு. அப்படி வெளிவந்த ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். என்ன நடந்துச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரோட சூலூர் கண்ணம்பாளையம் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு தனியார் பொறியியல் கல்லூரிங்க. இந்த கல்லூரியிலேயே தங்கும் விடுதி ஒன்றும் அந்த வளாகத்துக்குள்ளேயே அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸாக ஒரு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வளாகத்தில் இருக்க கேன்டீனுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களும் வருவாங்க, மாணவிகளும் வருவாங்க. வர்ற இவங்களுக்கு இந்த உணவை சமைக்கிறதுக்கும் அதை பரிமாறுறதுக்கும் 10க்கும் மேற்பட்ட வட மாநில தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஃபுல்லாக சர்வீஸை பெற்றிருக்கிறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸு. ஆனால் அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறது வட மாநிலத்தவர்கள். என்ன இருக்குன்னா, அசைவ உணவை இப்போ சமீபத்தில் அவங்க வழங்கியிருக்காங்க. வழங்குறப்பவே குறிப்பிட்ட அளவுக்கு தான் சொல்லிட்டு அவங்க மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க. இத்தனை பேர் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸு இவ்வளோ தூரம் போதும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க கணக்கு வச்சிருக்காங்களாம். நம்ம மாணவர்கள் அந்த உணவுல கூடுதலாக கேட்டிருக்காங்க. இதன் போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சுத்தமாக புரியல. இதனால ஏற்பட்ட மிஸ்கம்யூனிகேஷன் காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அது ஒரு கட்டத்தில் ரெண்டு தரப்பு சண்டையில போய் முடிஞ்சிட்டு இருக்கு. உருட்டு கட்டையோடு அந்த கேன்டீனுக்குள்ள பல பேர் ஓடுறதையும் உங்களால் வீடியோவில் பார்த்துருக்க முடியும் நம்புறேன். இதனால அங்கிருந்த மாணவிகள் பதறி போறாங்க. உடனடியாக சூலூர் போலீஸுக்கு இந்த கல்லூரி நிர்வாகம் தகவல் தெரிவிச்சிட்டாங்க. ரெண்டு தரப்பையும் அழைச்சி போலீஸார் பேசுறாங்க, சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தரப்புக்கும் தனித்தனியாக அறிவுரை சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அண்ட் பெற்றோர்கள் அச்சப்பட வேண்டானும் போலீஸ் கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே இருக்காங்க. ஸோ அச்சப்படாமல் எப்படி இருப்பாங்க பெற்றோர்கள்? ஸோ அதனால தான் இப்போதைக்கு இந்த அச்சம் வேண்டான்னு போலீஸார் சொல்லியிருக்காங்க. இந்த கல்லூரியோட முதல்வர் இருக்கார்ல விஜயன் அவர்கள், அவர் உடனடியாக விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா விவகாரம் நடந்திருக்கிறது அந்த கேம்பஸுக்குள்ள. ஸோ இவர் கண்டிப்பாக வாய் திறந்து பேசி ஆகணும்ல, பேசிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு? கேன்டீன்ல சிக்கன் பரிமாறப்பட்டுச்சுப்பா அன்னைக்கு, மாணவர்கள் பேசின மொழி அவங்களுக்கு புரியல, இதனாலதான் சண்டை ஆரம்பிச்சதை தவிர வேற எந்த காரணமும் இல்லைன்னு சொல்றாரு. இந்த 10க்கும் மேற்பட்ட வட மாநில தொழிலாளர்கள் சொன்னல, அதுல 2 தொழிலாளர்களுக்கும் 2 மாணவர்களுக்கும் லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த வளாகத்துக்குள்ள வட மாநிலத்தவர்கள் கூடாது அப்படின்னு மாணவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்களாம். ஏன்னா அந்த பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கப்புறமா அவங்க உள்ள இருந்தாங்கன்னா அடிக்கடி தகராறு ஏற்படும், ஸோ அதனால அவங்க வேணாம் சார் அப்படின்னு மாணவர்கள் கேட்டிருக்காங்கன்னா இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட.
இந்த பிரச்சனைக்கு காரணமான 3 வட மாநிலத்தவர்கள் வெளியேற்றப்பட்டாச்சான். இதை சொல்லியிருக்கிறது அந்த கல்லூரியோட முதல்வர். அண்ட் அவங்க போலீஸ்ல ஒப்படைக்கப்பட்டிருக்க விஷயத்தையும் அவர் சொல்றாருங்க. கல்லூரியில இப்ப இயல்பு நிலை திரும்பிடுச்சு, பெற்றோர் பயம் கொள்ள வேண்டாம்னு போலீசார் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதையே தான் இந்த கல்லூரியோட முதல்வர் விஜயன் அவர்களே இப்ப சொல்லியிருக்காரு. ஓகே, சமீபத்தில் இன்னொரு நிகழ்வு அரங்கேறி இருந்துச்சு. நான் அதை பத்தி மேற்கொள்ளிட விரும்புறேன். திருப்பூர்ல நடந்த விஷயம். திருப்பூர்ல பின்னலாடை தொழில் புரியிறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அதுவும் வட மாநிலத்தவர்கள் அதிகமாக வரத்து இருக்கிற ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டு இருக்கிறதும் அதே திருப்பூர் பகுதி தான். அப்பேற்பட்ட திருப்பூர் பகுதியில் டீ கடையில் நின்றுட்டு இருந்தப்ப தமிழர்கள் வெர்சஸ் வட மாநிலத்தவர்கள்னு ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருந்துச்சு. இந்த புகைப்பிடிச்சு அதை ஏதோ முகத்துல விட்டதா சொல்லி ஒரு பெரிய கலைபரமா போச்சு அது. அந்த விவகாரத்துக்கு அப்புறம் திருப்பூர்ல இருக்க தமிழக தொழிலாளர்கள் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நேரில் போயிட்டாங்க. போனவங்க ஒரு மனுவை கொடுத்திருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வட மாநிலத்தவர்கள் வருகையால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு குறிப்பிட்டது மட்டும் இல்லாம அவங்களோட வருகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா சமீப காலமா நிறைய பேர் திருப்பூர்ல வந்து குடியேறின வண்ணம் இருந்துகிட்டு இருக்காங்க. கேட்டா தொழிலாளர்கள்னு சொல்றாங்க. அப்ப நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு நம்ம தமிழக தொழிலாளர்கள் இந்த அளவு ஒரு மனுல குறிப்பிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல சமர்ப்பிச்சிருந்தாங்க. இப்படி ஒரு விஷயம் முடிஞ்சு அதோட சூடு அடங்குறதுக்குள்ள இன்னொரு விஷயம் முளைச்சிருந்தா பிரதான அரசியல் கட்சி தலைவர்கள் அதிகப்படியா தங்களோட குரல்களை உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா தேமுதிக. தேமுதிக கட்சியோட தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு? கொள்ளை சம்பவங்கள் இந்த வட மாநிலத்தவர்களால் அதிகமாக தமிழகத்துல நடக்குதுன்ற விஷயத்த தமிழக போலீஸ் சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட இவங்களை அரசும் போலீஸும் கண்காணிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ட் குற்ற வழக்குகள் பதிவாகி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்றாருங்க. முக்கியமான விஷயம் இதுதான். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக போக போக நம்ம பேசலாம். இவங்களோட வருகையை கட்டுப்படுத்தணும்னு விஜயகாந்த் அவர்களே கேட்டுக்கிட்டு இருக்காராம். இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்குள்ளே டிராவல் பண்ண போறோம். தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய அளவுக்கு வட மாநிலத்தவர்களால் அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை தலை தூக்கிட்டு நிற்குது. இன்னொரு பக்கம் பிரதான அரசியல் கட்சி தலைவர்களே இந்த விவகாரத்துல நிரந்தர தீர்வு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் ஐடி அப்படின்ற கான்செப்டை கூட தமிழ்நாடு அரசு சமீபத்தில் பெருசாக பேசியிருந்தாங்க. அதை பற்றியும் இப்படி எல்லாமே எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் நீங்க எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான புள்ளி விவர தகவல்கள் நிறைய இருக்கு. அதை பற்றி தான் ரொம்ப இன்டெப்த்தாக பேச போகிறோம். முதல்ல மக்கள் தொகையிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த வட மாநிலங்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 10மே உள்ளே வந்துடும். யூனியன் டெரிட்டரியெல்லாம் சேர்த்தே சொல்கிறேன், இந்த 10ம் உள்ளே வந்துடும். அது எந்தெந்த மாநிலங்கள், அங்கே எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குது, இதை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 1,36,03,000 பேர், ஹிமாச்சல் பிரதேஷில் 74,68,000 பேர், பஞ்சாப்ல 3,07,30,000 பேர், உத்தரகாண்டில் 1,16,37,000 பேர், லடாக்ல 3 லட்சம் பேர், சண்டிகரில் 12,31,000 பேர், டெல்லியில் 2,13,59,000 பேர், உத்தரப்பிரதேசில் 23,56,87,000 பேர், ஹரியானால 3,02,09,000 பேர் அண்ட் ராஜஸ்தான்ல 8,10,25,000 பேர். இந்த 10 மாநிலங்கள்ல கடைசி இருக்க 4 மாநிலங்கள் இருக்கு பாருங்க. டெல்லி, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான். இந்த 4 மாநிலங்களில் இருந்து தான் அதிகப்படியான தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க.
இந்த 4 மாநிலத்துக்கு இடைப்பட்ட ஒற்றுமை என்ன தெரியுமா? பாப்புலேஷன் அதிகம். அதுவும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர்? 23 கோடி பேருக்கும் மேல அங்க மக்கள் தொகை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த அளவுக்கு நிறுவனங்கள் இருந்துச்சுனாலும் பற்றாக்குறையாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் அங்கிருந்து வர்றவங்க எண்ணிக்கையும் அதிகரிக்கிற கண்ணோட்டத்தில் தமிழக தொழிலாளர்கள் கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வர்றவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க மட்டும் கிடையாது, நம்மளோட அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, ஆந்திரா, கேரளா, அங்கிருந்து அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன வட மாநில தொழிலாளர்களோட கம்பேர் பண்றப்ப இவங்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கு, அவ்வளவுதான். இந்த நார்த்தை சுற்றி கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 வருதுங்க. இந்த 5 மாநிலங்கள் எது எது, அங்கே எந்த அளவு மக்கள் தொகை இருக்கு அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஒடிஷால 4,62,76,000 பேர், நாகாலாந்துல 22,33,000 பேர், பீகார்ல 12,67,56,000 பேர், ஜார்க்கண்ட்ல 3,94,66,000 பேர் அண்ட் அசாம்ல 3,57,13,000 பேர். இந்த 5 மாநிலங்கள்ல இருந்து எங்கெங்களா இருந்து தொழிலாளர்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கடைசி 3 மாநிலங்கள், ஒன்று பீகார், இன்னொன்று ஜார்க்கண்ட், மூணாவது அசாம். எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ மக்கள் தொகை முழுசாக பார்த்தாச்சா? இப்போ டீட்டெயிலாக ட்ராவல் பண்ணலாம். இதில் மக்கள் சிந்திக்க வேண்டிய மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஜிடிபியில் தமிழ்நாடோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் 8.8%. ஜிடிபினா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதாவது அந்நிய நாடுகளோட தொடர்பு இல்லாமல் நாம மட்டும் நம்ம நாட்டுக்குள்ளே எவ்வளோ உற்பத்தி பண்ணுறோம், இதை குறிக்கிறது தான் ஜிடிபி. இதில் மட்டுமே நம்ம தமிழ்நாடு தேசிய அளவில் வகிக்கிறது 8.8% கான்ட்ரிபியூஷன். தேசிய பங்களிப்பில் ரெண்டாவது இடம். ஸோ இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்னா தமிழ்நாட்டோட பங்களிப்பு எந்த அளவில் இருக்குன்றது இதுவே ஆகச்சிறந்த சான்று. அதிக தொழில் நிறுவனங்கள் இருக்கிற முக்கியமான மாநிலம் இந்தியாவில் எது நினைக்கிறீங்க? நம்ம தமிழ்நாடு தான். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனாலேயே, ஏன்னா எந்த அளவுக்கு நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கும் அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் மொதல் காரணம் இந்த வட மாநிலத்தவர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றது. மக்கள் சிந்திக்க வேண்டிய ரெண்டாவது மிக முக்கிய விஷயம், தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 7,68,60,000 பேர். இது வட மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக யூபியோடு கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப ரொம்ப லீஸ்ட், அந்த அளவுலாம் கிடையாது, பாதி கூட கிடையாது. இங்கே மக்கள் தொகையும் அந்த மாநிலங்களோட கம்பேர் பண்ணுறப்ப கம்மி, ஆனால் நிறுவனங்கள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேரும் படிக்கிறோம். அந்த வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட படிப்பறிவு அதிகமாகவே இருக்குது. இது மிகைப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது, உண்மை இதுதான். இதனாலே நம்ம படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னா கொஞ்சம் காத்திருப்போம். இந்த வெயிட்டிங் பீரியடில் பசங்க நிறைய பேர் இருப்போம் பாருங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இதனாலேயே காத்திருப்போர் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகரிக்க அதிகரிக்க இந்த இடத்த நிரப்புறதுக்கு வட மாநிலத்தவர்கள் உள்ளே புகுந்து வராங்க. இது மறுக்க முடியாத உண்மை. உதாரணத்துக்கு ஒரு ஏரியாவில் 10 பேர் இருக்காங்க, நம்ம பசங்க படித்த படிப்புக்கான வேலையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இது போல கட்டுமான தொழில அது இதுன்னு சின்ன சின்ன வேலை வாய்ப்பு வந்துச்சுன்னா நம்ம பசங்க உடனே போகிறது கஷ்டம், யோசிப்பாங்க. அந்த நேரத்தை ஃபில் பண்ணுறதுக்கு தான் இவங்க உள்ளே வராங்க. நாங்கள் வரோன்ட்டு முடிஞ்சு போயிடுச்சு, அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலை வாய்ப்பு அவங்க கையில் போகுது. வட மாநில தொழிலாளர்களோட மனநிலை என்ன தெரியுமா? இந்த வேலை அந்த வேலைலாம் கிடையாது, நான் எதிர்பார்த்த காசு கிடைக்குமா, எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்ய ரெடியாக இருக்கேன்னு உள்ளே வந்துடுறாங்க. மக்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான மூணாவது விஷயம், லிவிங் காஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நான் இந்தியாவில் சென்னையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் அமெரிக்காவோட நியூயார்க்கில் வாழ்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே நான் வாழ்வதற்கான செலவு இருக்குல்ல, இந்த துணிமணி வாங்குற செலவு, வீட்டு வாடகை, அப்புறம் கரண்ட்டு பில்லு, இதெல்லாம் போக என்னோட எல்லா விதமான செலவுகள், உணவுப் பொருள் செலவு எல்லாமே சேர்த்து லிவிங் காஸ்ட்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட லிவிங் காஸ்ட்டை எப்படி குறைக்கணும் அப்படின்றது இந்த வட மாநிலத்தவர்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா அவங்க இருக்க பகுதிகளில் ஒரு 100 ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைச்சாலே ராஜா மாதிரி வாழ்வாங்க. ஆனால் இங்கே ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் நாம் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்ததுனால நமக்கு தெரியும், ஒரு 500 600 இருந்தால் தான் ஒரு நாளைக்கு நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு. அந்த ஏழ்மை கொடுத்த பாடம் இருக்குல்ல வட மாநிலத்தவர்களுக்கு, அதை அவங்க மறக்கலை, இங்கே வரைக்கும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு நாளைக்கு தினக்கூலியாக 300 ரூபா வாங்கினா கூட அதில் 100 ரூபா மட்டும் செலவு பண்ணிட்டு 200 ரூபா மிச்சம் முடிச்சுக்கிறாங்க. ஊருக்கு போகிறப்ப மொத்தமாக எடுத்துகிட்டு போகலாம், இல்லைனா அங்கே இருக்க தன்னோட குடும்பத்துக்கு அனுப்பி வைக்கலாம்னு சொல்லிட்டு. இங்கே தான் நாம மிஸ் பண்ணுறோம். நாமெல்லாம் முக்கியமாக சிந்திக்க வேண்டிய நாலாவது விஷயம், இதை சொல்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மேபி உங்களுக்கு கூட தோணலாம், என்னப்பா திடீர்னு வட மாநிலத்தவர்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஊடக தர்மம் உண்மையை அப்படியே போட்டு உடைக்கிறோம், அவ்வளோதான். இந்த டிஸ்க்ளைமர் ஏன் கொடுக்குறேன்றது இந்த நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் பார்க்குறப்ப புரியும். மெடிக்கல் ஷாப்லாம் போயிருக்கீங்களா? அதோ வட மாநில தொழிலாளர்கள் வந்து நிற்கிறப்ப அந்த இடத்துல நீங்கள் நின்றுருக்கீங்களா? என்ன தெரியுமா நடக்கும்? அந்த கடைக்கு அவங்க ரெகுலராக வர்றவங்களா இருப்பாங்க. தினமும் கூட வந்து மருந்துகளை வாங்கிட்டு போவாங்க. இந்த மருந்தகம் வச்சிருக்காருல அவர் அந்த வடமாநில தொழிலாளர் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க, நம்மால் கிடையாது, வெளி மாநிலத்தில் ஒர்க் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக உள்ள ரேக்ல இருந்து மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார். எதுக்கு நினைக்கிறீங்க? வலி நிவாரணியாக அது உங்களுக்கு பயன்படும், நைட்டு நிம்மதியாக தூங்குவாங்க அப்படின்றதுக்காக. அவங்க போயிட்டு அப்பாவே அப்படி நின்னா போதும், மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இது போல டேப்லெட்ஸ் அவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா சிறுநீரக பிரச்சனை கூட வரும். இது தெரிஞ்சும் சில வடமாநில தொழிலாளர்கள் தினமும் அந்த வலி நிவாரணை போட்டு தான் தூங்கிட்டு இருக்காங்க. தெரியாமையும் இதை வாங்கி உட்கொண்டு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஒரே ஒரு கோல் என்னன்னா, காலைல ஃபுல்லாக வேலை செஞ்சு கூலி வாங்கிட்டோம், நைட்டு தூங்கினாதான் காலைல எழுந்து திரும்ப நாம சம்பாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் தான். இதில் நான் யாரையும் உயர்த்தியும் யாரையும் தாழ்த்தியும் பேசலை, அவங்க நிலைமையை சொல்கிறேன், அவ்வளோதான். நாம சிந்திக்க வேண்டிய அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா GER அப்படின்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. இது என்னன்னா, பள்ளி படிப்பை முடிச்சுட்டு எத்தனை பேர் கல்லூரியில் சேர்றாங்க, இந்த உயர் படிப்பில் சேர்றாங்க, இதை குறிப்பிடுற விகிதம் தான் இந்த GER ratio அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழகம் டாமினண்ட்டாக இருக்கு. மொதல் 3 இடங்கள் இருக்குல்ல, அதில் தான் தமிழகம் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. அந்த நாம டாமினண்ட்டாக இருக்கும். இதுக்கு உதாரணமாக சொல்றதா இருந்தால், இந்தியாவோட தலை சிறந்த கல்லூரிகள்னு ஒரு பட்டியல் எடுத்து டாப் 100 கல்லூரிகள் ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா அதில் 32 கல்லூரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்த கல்லூரிகளாக இருக்கும். அந்த அளவுக்கு இங்கே நிறுவனங்கள் எண்ணிக்கை மட்டும் அதிகம் கிடையாது, இந்த கல்வி நிலையங்கள் இருக்குல்ல, சிறந்த கல்வி நிலையங்கள், இதோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே வட மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் இங்கே படிக்க அதிகமாக வராங்க. படிக்கிறதுல சில பேர் பார்ட் டைம் ஜாபும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாம என்ன சொல்ல முடியும்? நமக்கு கிடைக்க வேண்டிய பார்ட் டைம் வேலை வாய்ப்பும் அவங்க பறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உயர்கல்வி முடிச்சதும் இந்த அயல் மாநிலங்களுக்கும் இல்லைன்னா அயல் நாடுகளுக்கும் நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்களோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை இப்போ வரைக்கும் இதுமாரி அயல் மாநில அயல் நாடுகளில் குடிபெயர்ந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 50 லட்சத்துக்கும் மேலே. எல்லாம் நம்ம ஆட்கள் தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க. இதில் எத்தனை பேர் கூலி தொழிலாளிகளாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கொஞ்சம் ஒரு கணக்கு சின்னதாக போட்டு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா போயிருப்பாங்களா வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும், அவங்க அங்கே போய் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்களா? It means மாத சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்களா? இல்லை தினக்கூலி வாரக்கூலி வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்களா? புரியும் நம்புறேன் உங்களுக்கு. ஸோ கூலி தொழில் நம்ம ஆட்கள் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போயிட்டு செய்கிறது அரிதினும் அரிது மட்டும்தான். ஆனால் வட மாநிலத்தவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் அப்படியே உல்டாவாக இருக்கும். இங்கே நம்ம மாநிலத்துக்குள்ள வர வட மாநிலத்தவர்கள் ஐடி கம்பெனியில் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஆனால் கட்டடம் கட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. பாதாள சாக்கடை போடுற ப்ராஜெக்ட் தான் போயிட்டு இருக்கா, அங்கே இருப்பாங்க. மெட்ரோ ப்ராஜெக்ட் நடக்குதா அங்கேயே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய இடங்கள் இருப்பாங்க. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் அவங்க தங்குறதுக்கு பெரிய பெரிய கட்டடங்களாக கிடையாது. அங்கே சாலை ஓரமாக தார்பாலாக விரித்து அங்கே தான் தூங்கிட்டு இருப்பாங்க. இதை விட இன்னொரு ஹைலைட்டான விஷயம் சொல்லணும்னா, நம்மளோட மப்சல் சைடெலாம் போனீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கோல, அங்கே நாற்று பறிக்கிறது கூட வட மாநிலத்தவர்கள் கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நாம் எதை மிஸ் பண்ணுறோன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நாம் ப்ளேம் பண்ண மாட்டோம், நாம் நம்மளை திருத்திப்போம். நாம் சிந்திக்க வேண்டிய ஏழாவது மிக முக்கியமான விஷயம், நாம் எத்தனை மணி நேரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ண ரெடியாக இருப்போம்? என்ன கேட்டிங்கன்னா 8 hours, 8 மணி நேரம் ஒர்க் பண்ண நான் ரெடி. ஏன்னா ஒரு நாளை 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று தூங்குறதுக்கான 8 மணி நேரம், ரெண்டாவது வேலை செய்கிறதுக்கான 8 மணி நேரம், மூணாவது குடும்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்ண 8 மணி நேரம். இப்படி 24 மணி நேரத்தை 3 8 நம்ம பிரிச்சுக்கிறோம். இதே வட மாநிலத்தவர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா வேலை செய்ய 12 மணி நேரம் ரெடியாக இருக்கும். ஓய்வு எடுக்கிறது ப்ளஸ் குடும்பத்தினரோட சேர்த்து செலவு பண்ணுறது, அதுவும் குடும்பத்தினர் இங்கே வந்திருந்தாங்கன்னா அது கூட இப்படி இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம். ஸோ 12 + 12 24 மணி நேரம். ஸோ உழைக்கிறதுக்கு நம்மளை விட அவங்க கூடுதல் நேரத்தை செலவிட தயாராக இருக்காங்க. இந்த நிதர்சனத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் முதலாளியாக இருக்கீங்க ஒரு கம்பெனியில், நான் உங்ககிட்ட வேலை கேட்டு வரேன், நான் 8 மணி நேரம் தான் அந்த வேலையை செய்வேன்னு சொல்கிறேன். என்னோட குவாலிஃபிகேஷன் இன்னொருத்தர் வராரு, சார் அதே சம்பளம் கொடுங்க நான் 12 மணி நேரம் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த முதலாளி ஸ்தானத்தில் இருக்கிற நீங்கள் என்ன முடிவு பண்ணுவீங்க? என்ன புறந்தள்ளிட்டு அந்த பையன் எடுத்துப்பீங்க. Simple concept. இதுதான் இப்போ வரைக்கும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் வட மாநிலத்தவர்கள் இன்னொரு கூடுதல் அம்சம் என்ன தெரியுமா? வர்றாங்களா வேலை செய்யறதுக்கு, இதில் பெரும்பாலானவங்க குடும்பம் குட்டியே கூட கூப்பிட்டு வரது கிடையாது. இதனாலே உழைக்கிறதுக்கு அவ்வளோ தயாராக இருந்துகிட்டு இருக்காங்க. நாம சிந்திக்கிற இந்த பட்டியலில் எட்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களோட சகிப்பு. நம்மளோட சகிப்பை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு கூலியா 500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னான் அந்த ஒரு முதலாளி சொல்கிறான்னு வச்சுங்க, நாம பேரம் பேசினா ஒரு 300 ரூபாய் வரைக்கும் அதிகபட்சம் கீழே இறங்கும், அதிகமாக கீழே இறங்க மாட்டோம். சார் ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுங்க, 500லேருந்து 300 ரூபா வரீங்களா, ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துப்போம். நமக்கு சகிப்புத்தன்மை இல்லைன்னு இல்லை, நமக்கு இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இந்த வட மாநிலத்தவர்களாக இருக்காங்களே அவங்களுக்கு சகிப்புத்தன்மை இன்னும் கீழே இருக்குது. அதாவது ஒரு நாள் கூலின்னு சொல்லி 500 ரூபாயில பேரம் பேச ஆரம்பிச்சு அந்த வேலையை கொடுக்குறவங்க 100 ரூபாய் வரைக்கும் நின்னாலும் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்காங்க வட மாநிலத்தவர்கள். ஸோ இதனாலே நம்ம ஆட்களோட வேலை வாய்ப்பு அந்த இடத்துல நிர்கதியாக நிற்கிது. ஸோ இதில் அல்டிமேட்டான ரிசல்ட் என்ன தெரியுமா கிடைக்கும்? இப்போ 10 தமிழர்களில் 3 பேர் இந்த பார்கெனுக்கு ஒத்துக்கிட்டு உள்ளே போயிடுவாங்க, மற்ற 7 பேர் போக தயங்குவாங்க. அந்த 7 பேர் இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு உள்ள வட மாநிலத்தவர்கள் வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க 10 பேர் இடத்த ஃபில் பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ஆட்களை 3 பேராவது உள்ளே போயிடுறாங்க. எந்த இடத்துல லேக் ஏற்படுது தெரியுதா? சரிப்பா, இவ்வளோ தூரம் சிந்திக்க சொல்லிட்டு சிந்திச்சிட்டோம், என்ன செஞ்சால் சரியா இருக்கும்? ஏன்னா பிரச்சனையை பற்றி பேசிட்டே இருக்கோம், இதுக்கு சொல்யூஷன் ஒன்று வேணும்ல, அதன்படி எதனா விஷயம் கையில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. சொல்கிறேன், இதை யோசிச்சு பாருங்க சரியா வருமான்னு சொல்லிட்டு. இதில் முதல் விஷயம், தமிழர்களுக்கு போகத்தான் மற்ற வேலை வாய்ப்புகள் இந்த வட மாநிலத்தவர்களுக்கு கொடுக்கணும். இது சார்ந்த கையேட்டு பதிவு ஒன்று உருவாக்கப்பட்டால் வரவேற்கலாம். ஏன்னா வீட்லேயே உக்காந்துக்கிட்டு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதுக்கு அப்ளை கூட பண்ணாமல் இருந்துட்டு எனக்கு வேலை கிடைக்கல பறிச்சிட்டாங்கன்னா என்னதான் பறிச்சிட்டாங்க, தப்பு யார் மேலே இங்க? இதில் மொழி, இனம், மதம் அதெல்லாம் உள்ளே வரல. நீ ஸ்டெப் எடுத்தியா இல்லையா அதுதான் மேட்ரு. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை களையணும் அப்படின்னா பதிவேட்டு முறையை கொண்டு வந்து இங்கே வர்ற ஒவ்வொரு வேலை வாய்ப்பையும் பதிவு பண்ணி எத்தனை பேர் வேணும், அதில் எவ்வளோ நம்ம ஆட்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க உள்ளே வரத்துக்குன்னு ஃபுல்லாக நிரப்பிட்டு ஒரு வேலை அதில் இடைவெளி இருந்தால் மட்டும் வடமாநில தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ இதை செய்யணும்னா முதல்ல அந்த குறிப்பிட்ட வேலையை வழங்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா முதலாளிங்க, அவங்கள அரசு கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், வெளிமாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்களே அவங்க சார்ந்த பதிவு அவசியம். எத்தனை பேர் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்க, குடும்ப பின்னணி என்ன, எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணணும். அவங்க நம்ம மாநிலத்திலேருந்து வெளியே போகிறப்பவும் அதையும் பதிவாக எடுத்து வைக்கணும். எத்தனை பேர் வந்திருந்தாங்க, எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ப்ராப்ளம் வந்தாலோ இல்லைனா வேலை வாய்ப்பு ரேஷியோ பிரிக்கிறது விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைம்லையும் இந்த பதிவு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது விஷயம், குற்ற பின்னணியை ஃபுல்லாக ஆய்வு பண்ணணும். இதை ஆய்வு பண்ணுறது நம்மகிட்ட ஆஃபீஸர் பற்றாக்குறைலாம் சொல்லவே முடியாது. நாம மிதமிஞ்ச அளவில் தான் இருந்துகிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அப்படி இருக்கிறப்ப குற்ற பின்னணி ஆராய்ந்து அதில் இந்த பயப்புள்ள தேராதுப்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டா உடனடியாக மாநிலத்திலிருந்து வெளியேற்றணும். எப்படி வெளியேற்றணும் சொல்றேன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. வட மாநிலத்தவர்னு சொன்னாலே வெளியேற்றிடக்கூடாது, நான் அதை பற்றி சொல்லலை. ஏன்னா இதே ஸ்டாண்ட் அவங்க அவங்க மாநிலங்களை எடுத்துட்டாங்கன்னா நம்ம ஆட்கள் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தா நம்மளுக்கு அதே நிலைமை ஏற்படும். அதனால தெளிவாக சொல்கிறேன், குற்ற பின்னணி இருக்குன்னா மட்டும், அந்த பைப்புல திருந்தாத பைப்புல இருந்தால் மட்டும் வெளியே துரத்தி விடல, தப்பே கிடையாது, யாராக இருந்தால் என்ன. இதில் நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மாநிலத்துக்குள்ள ஏதாவது குற்றம் புரியுறாங்க அப்படின்னா அது நிரூபிக்கப்படுது அப்படின்னா இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து வெளியே பற்றி விடுங்க, உள்ள வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அஞ்சாவது செய்ய வேண்டிய விஷயம், இப்போ இந்த வட மாநில தொழிலாளர்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வராங்கன்னா அதில் யாரோட உதவியும் இல்லாமல் உள்ள வரவங்க எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பம் தான். என்ன நடக்கும்னா ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் செயல்படுவாங்க. எந்தெந்த வேலைக்கு எவ்வளோ பேர் வரும் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டா போதும், அவங்களே ஃபுல்லாக ஆளை பிடிச்சி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அந்த ஒரு ஆளுக்கு நீங்கள் இவ்வளோ கூலின்னு கொடுப்பீங்களே, அதில் பர்டிகுலர் அமௌண்ட்டை இவங்க கமிஷன் சொல்லி எடுத்துப்பாங்க. கேட்டால் அவங்களோட மார்ஜின்னு சொல்லுவாங்க. சார் ரைட்டு, அதை ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே அவங்கள பொறுப்பேற்க செய்யணும். இங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் வட மாநிலத்தவர்களால் வந்தாலும் அந்த ஏஜென்ட்ஸ் தான் முழு பொறுப்பேற்கணும். இதுக்கான படிவத்தை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு அதில் அந்த ஏஜென்ட்ஸோட கையெழுத்தை வாங்கிட்டு அரசு இதையும் ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கையெழுத்து போட்டுட்டோமே அப்படின்ற ஒரு விஷயத்தை மனசில் வச்சு திறமையான பிரச்சனை கொடுக்காத வடமாநில தொழிலாளர்களை அவங்க உள்ளே இறக்குவாங்க. இல்லைன்னா தான் தோன்றித்தனமா யார் என்னன்னு விசாரிக்காம கூட்டு வந்து வச்சிருவாங்க. ஆறாவது விஷயம், இந்த வட மாநில தொழிலாளர்களை பார்த்து நம்ம மாநிலத்தில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு சிலர் அஞ்சல் எதுக்கு தெரியுமா? வாக்குரிமை. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கிற வட மாநிலத்தவர்களில் எத்தனை பேர் வாக்குரிமை பெற்றிருக்காங்க? அந்த ஒரு லிஸ்ட் எடுத்தா உண்மை நிறைய வெளிப்படும். பார்க்கலாம். இந்த ஒரு லிஸ்ட்ல மட்டும் பெயர்கள் இடம்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அரசு விழிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் மனநல தேர்தலில் பிரதிபலிக்காது, இவங்களோட மனநல பிரதிபலிக்கும். அடுத்த விஷயம், எது எதுக்கும் எவ்வளோ வாரியங்கள் இருக்குல்ல, இந்த வெளிமாநில தொழிலாளர்களை கண்காணிக்கிறதுக்கு ஒரு வாரியம் அமைக்கப்பட்டா என்ன? அமைக்கலால? ஓகே. எட்டாவது விஷயங்க, அயலக தமிழர்களுக்கு எதிர்விளைவு ஏற்படுத்தாதபடி கவர்மெண்டோட ஆக்ஷன் இருக்கணும். ஏன்னா இங்கே ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, பானிபூரி விற்கிற வந்தானா அடிச்சு செவிலே பத்தி விடாது இதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் முட்டாள்தனத்தை யாரும் பண்ணிடாதீங்க. பாவம் பஞ்சமொழிக்கு வந்திருக்காங்க. அது நிறைய பசங்க அப்பாவியா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்றான்னு ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் முத்திரை ஊத்திட முடியாது. எதுக்குன்னா இதே போல அணுகுமுறையை வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் தமிழர்கள் சார்ந்து முன்னெடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ ஐயோ அம்மான்னு வாயில வயிற்றுல தான் நாம அடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ என்ன விளைவு வருன்றதை தெரிஞ்சு ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர சும்மா கண்மூடித்தனமா இது அதுன்னு முடிவு எடுக்கவே கூடாது. இது வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மெசேஜ் கிடையாது, அமிச்சா யாராலும் கேட்க மாட்டான்னு சொல்றதுக்கு. எல்லாமே ரத்தமோ சதயமா உழைச்சிக்கிட்டு இருக்கவங்க. ஸோ யோசிச்சு தான் முடிவு பண்ணணும். மக்களே, இந்த கான்டென்ட் முடிவில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அல்டிமேட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி வசப்பட்டு வளர்றது பல பேரும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதான் முதல்ல சொன்ன பாருங்க, நம்ம மாநிலத்தை சேராத ஒருத்தனை பார்த்தோன்னா அடிச்சு தோவ அது இதுன்ட்டு. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்க. முட்டாள்களும் கோழைகளும் தான் ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க இது போல விஷயங்களுக்காக. ஆனால் மனிதத்தை நேசிக்கிறவன், உண்மையிலேயே தனக்கு நீதி கிடைச்சா போதும் நம்புறவன் அறிவை மட்டும்தான் பயன்படுத்துவான், ஆயுதத்தை கிடையாது. இதை தெளிவாக மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஆயுதத்தை எடுப்பா, ஏமாந்தாச்சும் ஓட விடுப்பா அப்படின்னு யார் சொன்னாலும், எவ்வளோ பெரிய நடிகரோ எவ்வளோ பெரிய அரசியல்வாதி யார் சொன்னாலும் சரி, அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. ஒரு விஷயத்தை லாஜிக்கலாக ட்ரீட் பண்ணுங்க. கண்மூடித்தனமா ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லி அப்படியே நீங்க எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களுக்கு இந்த டைம்ல வேணா கை கொடுக்கலாம் தற்காலிகமா. ஃபியூச்சர்ல நமக்கு ஏதாவது பிரச்சனை வர்றப்ப வெளி மாநிலங்களில் சப்போர்ட்டுன்னு ஒருத்தவங்க வர மாட்டாங்க. ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு யாரை நம்புறது, எதுக்கு நம்புறதுன்றதை பத்தி நீங்க முடிவு பண்ணுங்க. ஒரு தமிழன் தான் நானும் இருந்தாலும் இந்த விஷயத்தை டீப்பாக போயிட்டு ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு இவ்வளோ ஃபைண்டிங்ஸ் கிடைச்சிது. அதை மக்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டேன். இதை ஃபுல்லாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் இந்த கருத்துக்களை எது எதெல்லாம் சரியா இருக்குன்றதை பார்த்து புரிஞ்சுக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.